உங்கள் கூட இருக்கவங்களே அதிகமாக ஸ்டேட்டஸ் பார்த்து பழகுறாங்க, உங்கள் கூட நல்லா பழக மாட்டுறாங்கன்னு நினச்சி வருத்தப்படுறீங்களா? உங்களுக்கான கதை தாங்க இது. சுவாமி விவேகானந்தரை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு முறை அதிகமான பசியில் ரொம்ப களைப்பாக வாடி போயிருக்கிறாரு. இவரை பார்க்கக்கூடிய ஒரு தொழிலாளி அவர்கிட்ட வந்து, உங்களை பார்த்தா சாப்பிடாத மாதிரி தெரியுது, என்கிட்ட வந்து சப்பாத்தி செய்வதற்கான மாவு எல்லா பொருட்களுமே இருக்குது, அந்த பொருட்களை உங்கள் கையில் கொடுக்குறேன், நீங்கள் சப்பாத்தி சுட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே விவேகானந்தர் கேட்குறாரு, ஏன் நீங்கள் எல்லா பொருளும் கையில் வச்சுருக்கீங்க, நீங்களே சுட்டு கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த தொழிலாளி சொல்கிறாரு, நான் சுட்டு கொடுக்க முடியுமா, நீங்கள் வந்து அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. விவேகானந்தர் சொல்கிறாரு, என்னை பொறுத்தளவில் ஏற்றம் தாழ்வெல்லாம் கிடையாது, நீங்கள் சுட்டு கொடுங்க நான் சாப்பிட்றேன்னு சொல்கிறாரு. உடனே சுட்டு கொடுக்க அவரும் மகிழ்ச்சியாக சாப்பிட்றாரு. விவேகானந்தரோட சுய மரியாதையை அவர் காப்பாற்றிக்கிட்டாரு. தொழிலாளி விவேகானந்தருக்கு மேலே அதிகப்படியான மரியாதையை வளர்த்துக்கிட்டாரு. ஆமாங்க, ஸ்டேட்டஸ் பார்த்து பழகாதீங்க, உங்களுடைய சுயமரியாதை தானே வளரும்.